அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாக்கு முன் நூன் சுக்குன் இன் உச்சரிப்பு வந்தால் அதை இன் என்பதற்கும் ஈ என்பதற்கும் இடைப்பட்ட உச்சரிப்பாக மூக்கால் வாசிக்க வேண்டும். வாவுக்கு முன் நூன் சுக்குன் இன் உச்சரிப்பு வந்தால் அதை இன் என்பதற்கும் இவ் என்பதற்கும் இடைப்பட்ட உச்சரிப்பாக மூக்கால் வாசிக்க வேண்டும். தாலுக்கு சுக்குன் இருந்து பின்னால் தே இருந்தால் தால் எழுத்தை தே ஆக மாற்றி உச்சரிக்க வேண்டும். தாலுக்கு சுக்குன் இருந்து பின்னால் லோ இருந்தால் தால் எழுத்தை லோவாக உச்சரிக்க வேண்டும். தோவுக்கு சுக்குன் இருந்து பின்னால் தே இருந்தால் தோ எழுத்தை தே ஆக வாசிக்க வேண்டும். பேக்கு சுக்குன் இருந்து பின்னால் மீம் இருந்தால் பே எழுத்தை மீமாக வாசிக்க வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத்தபையன முனாதியையுனாதி துர்ரியுய்யூகது இல்லலமு மிவ்வராஇஹிம் ராவத்துஹு லையலுர்ரு மையுன்ஷஉ அஹத்து இர்கம்மஅனா லையுஅஹிர மிவ்வலிய்யின் மிய்யௌமின் ஐயுமித்தகும் மிவ்வாலின் அபத்தும் ஐயுஹ்யிய மிவ்வுஜ்திகும் லையஜ்அல ஐயுஹ்திய மையன்கலிபு வலிய்யையரிசுனி ஷர்ரையரஹு லுல்மௌ வஸூரா ஐனையஷ்ரபு ஹைரையரஹு தகரிவ்வ உன்ஸா. இன் என்ற உச்சரிப்புக்குப் பின் பே எழுத்து வந்தால் நூன் உச்சரிப்பை மீம் உச்சரிப்பாக வாசிக்க வேண்டும். யன்பூஅன் என்பதை யம்பூஅன் என்று வாசிக்க வேண்டும். ஸதக்கல்லாஹுல் அலீம்.